उठा उठा साधू संत, साधा आपुले हे हित, जाईल हा नरदेह मग कैचा भगवंत, मग कैचा भगवंत. நாம்தேவ் மகாராஜ் இந்த அபங்கத்துல எல்லாரையும் எழுப்புற, சீக்கிரம் எழுந்திரிப்பா, சீக்கிரம் எழுந்திரி, கஷ்டப்பட்டு இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு, இந்த பிறவிலேயே பகவத் தரிசனத்துக்காக வேண்டி நீ எது செய்யணுமோ அதை நம்ம செஞ்சிடணும். அதை விட்டுட்டு இப்படி தூங்கி நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம்னா திரும்பி எப்போ இந்த மனித பிறவி கிடைக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால சீக்கிரமா எழுந்திரி, பகவத் தரிசனத்துக்காக வேண்டி எது உகந்ததோ அதை செய்யணும்னு சொல்றாரு நாம்தேவ் மகாராஜ்.
Dnyanoba Mauli Tukaram, Dnyanoba Mauli Tukaram, Dnyanoba Mauli Tukaram, Dnyanoba Mauli Tukaram, Dnyanoba Dnyanoba Tukaram, Mauli Mauli Tukaram.
After Kakad Aarti, the Mauli's Palki sets out at six A M Wind instrument, Tutari, is blown thrice as an indication to start that day's procession. They gather at the location indicated with this first signal, line up with the second, and start walking when the third signal is blown. The entire procession of the Wari is divided into groups called dindis to maintain discipline among millions of Varkaris. These groups are headed by the Vinekari, the person in charge for carrying the Veena and heading the group. Vinekari's request is respected by everyone, including the police officers and the government officials. There are roughly five hundred people in every dindi. Each dindi is assigned with an identification number for better coordination and support during the journey. Flag carriers called the Jhanda lead in the front, followed by the men. To maintain order, the Vinekari stand in the middle, followed by the women. Those who carry the tulsi plants are followed by those carrying the water pots and then the rest.
जय जय राम कृष्ण हरि।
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 Dnyandev रचिला पाय उभारिले देवालय उभारिले. ஒரு பெரிய கோவில் அமைச்சார், வாரக்கரிங்கிற கோவிலுக்கு கோவில் அமைச்சார். அந்த கோவிலுக்கு அடித்தளம் நாட்டினவர், பேஸ்மெண்டா இருக்கிறவர் மாவுலி ஞானேஸ்வர மகாராஜ். ஒரு பில்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அதுக்கு முதல்ல பேஸ்மெண்ட் தான் காரணம். பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்னா பில்டிங் ரொம்ப ஸ்ட்ராங். அது எத்தனை மாடினாலும் கட்டலாம், பேஸ்மெண்ட் தாங்கும். எழுநூத்தி இருபத்தஞ்சு வருஷமா இன்னைக்கும் சோபை குறையாம அந்த வார்க்கரி யாத்திரை நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு பேஸ் எப்படி போட்டிருப்பார் பாருங்க. எப்பேற்பட்ட பேஸ் போட்டிருப்பார். ஜனங்கள் வருவா, அவளுடைய சாமர்த்தியத்தில் அவளுடைய தபசக்தியில அப்போ ஒரு பெரிய ரெவல்யூஷன் நடக்கும். அவர் போய்க்கப்புறம் மொல்ல மொல்ல மங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அப்படி நடந்ததாம் இப்படி நடந்ததாம்னு நம்ம கதை சொல்லலாம். ஆனா மாவுளி எப்பேற்பட்ட பேஸ்மெண்ட் போட்டிருக்காருன்னா அவருக்கு முன்னாடியும் இருந்த வார்க்கரி யாத்திரை அவருக்கு பின்னாடி இருக்கணுங்கிறதுக்காக போட்டிருக்கார். அவருக்கு அப்புறமும் இருந்தது. ஆலந்தி வரத்துக்கு முன்னாடியும் இந்திராணி நதி அங்க இருந்தது. ஆலந்தியில ஞானேஸ்வர மகாராஜ் வந்ததுக்கு அப்புறமும் இந்திராணி நதி அங்க இருந்தது. ஞானேஸ்வர மகாராஜ் சமாதி எடுத்ததுக்கு அப்புறமும் இந்திராணி நதி ஓடின்னு இருக்கு. எப்படி இந்திராணி நதி பூத பவிஷ்ய வர்த்தமான காலத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கோ அது போல வாரக்கரி சம்பிரதாயமும் இது மூணு காலத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்கு. அப்படி ஒரு சம்பிரதாயம். மாவுளி ஞானேஸ்வர மகாராஜும் நாம்தேவ மகாராஜும் சேர்ந்து அத்தனை ஜனங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச காலத்துல திருப்பி இந்த ஞானம் லோப்பமாறா மாதிரி இருக்கும் பொழுது ஞானேஸ்வர மகாராஜே புனகா ஏக்நாத் மகாராஜா அவதாரம் பண்ணினார். ஞானாச்சா ஏகா ஞானேஸ்வர மகாராஜே ஏக்நாத் மகாராஜா அவதாரம் பண்ணினார். ஏக்நாத் மகாராஜார் சத் பிராமண குலத்துல பிறந்தார். ரிக்வேதிய பிராமணர், விஸ்வாமித்ர கோத்திரம், பைठன்னு ஒரு கிராமம், அவுரங்காபாத்ல இருந்து பக்கம், அவுரங்காபாத்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர். அந்த கிராமத்துல பிரதிஷ்டானபுரத்துல அவதாரம் பண்ணி அத்தனை கிரந்தங்கள் எழுதி அவருடைய சரித்திரம் அலாதியான சரித்திரம். அப்படி பிரச்சாரம் பண்ணி திருப்பி இந்த ஞானத்தை ஸ்தாபிச்சார். ஞானேஸ்வரராஜுடைய ஞானேஸ்வரிய எல்லாரும் படிக்க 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 அதுல ஏதோ இட சேர்க்க சேர்ந்து சேர்ந்து கடை கடை அப்படி ஆயிடும் இல்லையா? ஒருத்தர் படித்து இன்னொருத்தர் படித்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் காப்பி பண்ணிக்கிறா. அப்போ பிரிண்ட்டு கிடையாதே, எடுத்துப்பா. அவர் ஓலைச்சுவடி வச்சுருந்தா அந்த ஓலைச்சுவடியிலேருந்து இன்னொருத்தர் ஓலைச்சுவடியில் குறிச்சிப்பா, காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணிட்டு கடைசியில் யார் எப்போ காப்பி பண்ணான்னு எழுதி வச்சுக்கணும். அப்புறம் அவாள்கிட்ட இன்னொருத்தர் காப்பி பண்ணிப்பா. இப்படி காப்பி பண்ணி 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 நிறைய ஓவி மிஸ்ஸிங், நிறைய ஓடி எக்ஸ்ட்ரா ஆடு, நிறைய சேர்ந்து போச்சு. மாவுளி ஞானேஸ்வர மகாராஜ் எழுதாத வரிகள்லாம் சேர்ந்தது, எழுதின வரிகள்லாம் மறைஞ்சு கொடுத்து இப்படி மாறி மாறி குழப்பமாக கிடது. இதுக்கு பேர் இட இட சேர்க்கைன்னு பேர். இட சேர்க்கை வந்துடுது. ஏகநாத் மகாராஜுடைய சொப்னத்துல மாவுளி சொல்லி, நீங்க வா ஆலந்திக்கு, சமாதிக்குள்ள நான் இருக்கேன், என்னை வந்து பாரு, எனக்கு ஒரு விருட்சம் இருக்கு, அதோடைய வேர் என் கழுத்துல சுத்தின்னு இருக்கு, சமாதிக்குள்ள இருக்கிற எனக்கு அதை வந்து எடுத்து விடுன்னு ஒரு வியாஜம் சொல்லி ஏகநாத் மகாராஜா வரவழைச்சு அந்த வேர் எடுத்த உடனே சொன்னார், இது ஒரு வியாஜம் தான், உன்னை கூப்பிடுறதுக்காக வேண்டி தான் நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி உள்ள இருந்த ஞானேஸ்வர மகாராஜ், சமாதிக்குள்ள இருந்த ஞானேஸ்வர மகாராஜ் ஏகநாத் மகாராஜுக்கு மீண்டும் ஞானேஸ்வரி உபதேசம் பண்ணினார். அவர் சொல்ல மேற்கொண்டு வெளியில வந்ததுக்கப்புறம் பாத்ரபத புரட்டாசி மாசம் கபிலா சஷ்டி அன்னைக்கு பைட்டன்ல இதை எழுதி முடிச்சார் ஏக்நாத் மகாராஜ். அவர் சொன்னதை திருப்பி அதை எழுதினார், திருப்பி ஞானேஸ்வரியை ரெஃப்ரெஷ் பண்ணினார். பெரிய சரித்திரம் இது. நான் வாரக்கரி யாத்திரை பற்றி சொன்ன வந்ததுனால இந்த சரித்திரம்லாம் பெருசாக அனுபவிக்கலை. இந்த சரித்திரம் ரொம்ப அலாதியான சரித்திரம். ஒருத்தர் ஒரு பிரிண்ட் போடுறார் புக்கை, பிரிண்ட் போட்டால் அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ப்ரூஃப் ரீடிங் சரியாக பண்ணாமல் நாலு பத்து மிஸ்டேக் வந்துருத்து. திருப்பி என்ன செய்வான், ரெண்டாவது எடிஷன் போது அந்த பிரிண்டிங் மிஸ்டேக்லாம் சரி பண்ணி திருப்பி புக்கு போடுவா, உண்டா இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா அந்த பழைய புக்கும் உரணுன்னு இருக்கும், புது புக்கும் உரணுன்னு இருக்கும், உண்டா இல்லையா? நீங்கள் இப்போ தப்பா, அது பழைய எடிஷன், புதுசு ரிலீஸ் பண்ணிருக்கா, அதை வாங்கிக்கலையா அப்படின்னு கேட்பா. ஓ அப்படியா, சரி இன்னொன்று வாங்கிப்பா. ரெண்டு புக்கும் இருக்கும், சுற்றி சுற்றி ரெண்டு இருக்கும். ஆனால் மாவுலி ஞானேஸ்வர மகாராஜுடைய பழைய எடிஷன் இன்னைக்கு ஒரு புக் கூட கிடையாது. ஏக்நாத் மகாராஜுடைய புக்கு மாத்திரமே இருக்குன்னா அவர் எப்படி காரியம் பண்ணினார் அந்த காலத்துல, ஆச்சரியமா இருக்கு. பழைய புக்கு தந்தாதான் புது புக்கு தருவேன்னு சொன்னாரோ என்னவோ தெரியல, அப்படி பண்ணியிருக்கார் பிரச்சாரம். அந்த பழைய இட சேர்க்கையெல்லாம் இருந்ததே, அந்த புக்கு எங்க போச்சு? இவ்வளோ தண்டிக்கு இருந்துதான், பதினெட்டாயிரம் ஓவிக்கு மேலேயே இருந்துருத்தோம். ஒன்பதாயிரம் ஓவி தான் அவர் வாஸ்தவமா எழுதினார், மேலே வந்துருத்து. இவ்வளோ தண்டி புக்கு எங்க கிடைக்கும்? எங்கும் கிடைக்காது. இப்போ ஏக்நாத் மகாராஜ் அப்படி பிரச்சாரம் பண்ணினார், சுத்தத்தை கொடுத்தார். மேற்கொண்டு இந்த ஞானேஸ்வரியில கடைசியில் எழுதி வச்சார், இதை நான் மாவுளுடைய ஆக்ஞையினால் எழுதியிருக்கேன், இதை சுத்தி பண்ணியிருக்கேன், மேற்கொண்டு தன்னுடைய பாண்டித்யத்தினால யாராவது இதில் எடை இடையில ஏதாவது சேர்த்தேன்னா தங்க தட்டுல மலம் வச்ச மாதிரி ஆயிடும், சேர்க்காத எங்கோன்னு சொல்றேன்.
அது சேர்க்காத இங்க உன்னை பிரார்த்தனை பண்றார் கடைசியா. யாரும் சேர்க்கலை. அப்புறம் ஏக்நாத் மகாராஜ் வந்ததுக்கப்புறம் திருப்பி இந்த வாரக்கரி யாத்திரை இன்னும் பிரசித்தமாச்சு அவருடைய பிரச்சாரத்தினால. அவர் போய்க்கப்புறம் சிறு காலத்துக்கு அப்புறம் இன்னொரு இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ஞானத்துக்கு திருப்பி டஸ்ட் வரும்போது, திருப்பி அந்த அஜ்ஞானங்கள் தொலை தலை தூக்கும் பொழுது துக்காராம் மகாராஜுடைய காலம். துக்காராம் மகாராஜ் அவர் யாரு? துக்காராம் மகாராஜ்னா நாமயா சா துக்கா. திருப்பி நாம்தேவ் மகாராஜே துக்காராம் மகாராஜ் வந்தார். ரெண்டு பேர் தான் ஆக மொத்தம் வந்தார், நாம்தேவ் ஞானேஸ்வர மகாராஜ். ஞானேஸ்வர மகாராஜ் திருப்பி ஏக்நாத்தா மாறினார், நாம்தேவ் மகாராஜ் திருப்பி துக்காராம் மகா மாறினார். ஏன் நாம்தேவ் மகாராஜ் துக்காராமா வந்தார்னா, அவர் நாம்தேவ் மகாராஜ் சின்ன வயசுல நூறு கோடி அபங்கம் எழுதுவேன்னு சங்கல்பம் பண்ணிட்டார். நூறு கோடி நாமநாமா இல்லை, நூறு கோடி அபங்கம். நூறு கோடி அபங்கம்னா என்ன ஆச்சு? சங்கல்பம் பண்ணிட்டார். எப்போ? அஞ்சு வயசுல. எப்போ சங்கல்பம் பண்ணிட்டார்? ஒரு ராமாயண பிரவச்சனத்துக்கு அவ அப்பா கூட்டின்னு வந்தார். இதான் குழந்தையில சத்சங்கத்துக்கு கூட்டின்னு வந்ததுடைய பிரயோஜனம். ஒரு ராமாயண பிரவச்சனத்துக்கு குழந்தையில கூட்டின்னு வந்தார். நாமதேவர் சின்ன குழந்தை, அஞ்சு வயசு வந்து உட்கார்ந்தும் போது அந்த பிரவச்சனக்காரர் சொன்னார், பௌராணிகர், அப்பா வால்மீகிக்கு ராமர் மேல ரொம்ப பிரியம். எவ்வளவு பிரியம்னா இவர் மேல நூறு கோடி ஸ்லோகம் போட்டார் வால்மீகி. அதான் ராமாயணம். சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி பிரவிஸ்தரம் ஏகைகாட்சரம் பும்சாம் மகாபாதக நாசனம். நூறு கோடி ஸ்லோகம் வாஸ்தவத்துல வால்மீகி ராமாயணம். நாரதர் வந்து ஐயோ இவ்வளோ ஸ்லோகம் இருந்தா யாரும் படிக்க மாட்டாப்பா, ஜனங்களுக்கு உபயோகமா இருக்கணும், ரொம்ப சுருக்கி எழுதுனார். இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம் ஒன்பது நாள் ஆகும் நவாகம் படிக்கிறோம். அதுதான் சுருக்கி எழுதினதான். வாஸ்தவத்துல நூறு கோடி ஸ்லோகம். இது நாம்தேவ மகாராஜுடைய ஹிருதயத்துல பதிஞ்சிடுத்து. ஆ, ராமர்கிட்ட ரொம்ப பிரியமா இருந்த வால்மீகி நூறு கோடி அவர் எழுதுவார்னா நானும் என்னுடைய பிரியமான விட்டலுக்கு நூறு கோடி அபங்கம் எழுதுவேனே அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டார். குழந்தை சொல்றதெல்லாம் சங்கல்பமா, பகவான் சங்கல்பமா மாத்தினார். அன்னைக்கு என்னைக்கு சொன்னாரோ அன்னிலிருந்து அவர் வாக்குல ஃபுல்லா அபங்கமா வந்தது. அந்த அபங்கமா பண்ணி எடுத்துட்டார். எண்பத்தி ஆறு வயசு இருந்தார் நாம்தேவ மகாராஜ். எண்பத்தாறு வயசுல தொண்ணூத்தாறு கோடி அபங்கம் எழுதினார். எழுதினான சொன்னார் துக்காராம் மகாராஜ் சில அபங்கங்கள்ல நாம்தேவ மகாராஜ் எப்படி இந்த தொண்ணூத்தாறு கோடி எழுதினார்ங்கிறத சொல்றார். மேற்கொண்டு நாலு கோடி மிச்சம் வந்துருத்தே, அதனால துக்காராம் மகாராஜா அவதாரம் பண்ணினார். பண்ணி அவர் நாலு கோடி அபங்கம் எழுதினார். ஆனா துக்காராம் மகாராஜுடைய அபங்கம் நம்ம கையில கிடைச்சது நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது அபங்கம். நாலு கோட்டியில நாலாயிரம் அபங்கம் தான் கிடைச்சது. ஒன் பர்சன்டேஜ் ஒன்று தெரியல.
ஒன் பர்சன்டேஜ் வருமா? நாலு கோட்டியில் நாலாயிரம்னா ஒன் பர்சன்டேஜ் கூட வராது, பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வரும். ம் அவ்வளோதான் கையில் கிடச்சிருக்கு. மீதி பாண்டங்கம் பார்த்தான், இந்த நாலாயிரம் புரிஞ்சாலே பெரிய விஷயம், மீதி எல்லாம் என்னுடைய ஒழுக்கிற பட்டியலில் இருக்கட்டும்னு வைகுண்டத்தில் பூட்டி வச்சிருக்கான். அழியலாம் இல்லை, பகவான்கிட்ட இருக்க வைகுண்டத்தில். மொல்ல பஜனை பண்ணுங்க, சாவகாசமாக பஜனை பண்ணுங்க, ஜென்மா முடிகிற வரைக்கும் பஜனை பண்ணுங்க. பஜனையிலேயே பொறப்போம், பஜனையிலேயே வாழ்வோம், பஜனையிலேயே மூச்சை தொலைப்போம்.